Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number two in Tamil Nadu by I I R F.
நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக மகத்தான வெற்றி பெற்ற நிலையில் மத்திய அமைச்சர்கள் பதிமூன்று பேர் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளது அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக அதிக இடங்களை கைப்பற்றிய போதிலும் பதிமூன்று அமைச்சர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளார்கள். இது குறித்து விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நேற்றைய தினம் வெளியாக அந்த தேர்தல் முடிவுகள் ஒரு சில ஒன்றிய அமைச்சர்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக போட்டியிட்ட அமைச்சர்களில் பதிமூன்று மத்திய அமைச்சர்கள் இந்த தேர்தல் முடிவுகள் எதிர்மறையாக வந்திருக்கின்றன. இது பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால், நானூறு இடங்களை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் ஆப்கி பார் சார்சோ பார் என்று சொல்லக்கூடிய அந்த முழக்கத்தை முன்வைத்து பிரதமர் பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் பதிமூன்று ஒன்றிய அமைச்சர்கள் தற்பொழுது தோல்விகளை சந்தித்திருக்கின்றனர். இதில் முக்கியமான ஒரு அமைச்சராக பார்ப்பவர் ஸ்மிருதி இரானி. அதே போன்று ராஜீவ் சந்திரசேகர். ஸ்மிருதி இரானி அவர்கள் பார்த்தோமேனால் அமேதி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் அவர்களிடம் தோல்வியை சந்தித்திருக்கிறார். அதே போன்று ராஜீவ் சந்திரசேகர் பார்த்தோமேனால் கேரளாவின் திருவாண்டம் தொகுதியில் போட்டியிட்டவர். அந்த தொகுதியில் எடுத்துக்கொண்டோமேனால் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சசி தரூர் அவர் வந்து ஆரம்பம் முதலே பின்னடைவை சந்தித்து வந்த நிலையில் கடைசி இரண்டு சுற்றுகள் முடிவில் அவர் வந்து பார்த்தோமேனால் ஒரு பதினாறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ராஜீவ் சந்திரசேகர் அவர்களை தோற்கடித்திருக்கிறார். அதே போன்று மத்திய பிரதேசத்தில் இருந்தும் அர்ஜுன் முண்டா, நிதிஷ் பிரமாணிக் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்களும் இந்த தோல்விகளை சந்தித்திருக்கின்றனர். இதில் வெற்றி பெற்றவர்கள் என்று பார்த்தோமேனால் அர்ஜுன் ராம் மேவல், பியூஷ் கோயல், கிரண் ரிஜிஜு, நித்யானந்த ராய், மன்சுக் மாண்டவியா, பிரகலாத் ஜோஷி, ஸ்ரீபத் நாயக், ஜோஃபா கண்டேல்ஜா, சர்பானந்தா சோனாவால், ரவிசங்கர் பிரசாத், அதே போன்று சபாநாயகர் ஓம் பிர்லா, நிதின் கட்கரி, ஜோதிராதித்யா சிந்தியா, ஜிதேந்திர சிங், கிரண்ராஜ் சிங், அதே போன்று கிஷன் ரெட்டி, தர்மேந்திர பிரதான், பூபேந்திர சிங், அனுராக் ஆகிய ஆகிய அமைச்சர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றனர்கள். குறிப்பாக ஸ்மிருதி இரானி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தோம்னா ராகுல் காந்தியை தோற்கடித்து அமேதி மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றவர். அதே போ இவரை எதிர்த்து போட்டியிட்டவர் காந்தி குடும்பத்தின் உதவியாளராக இருந்தவர் கிஷோர் லால் சர்மா அவர்களிடம் தோல்வி அடைந்திருக்கிறார். அதே போன்று ராஜீவ் சந்திரசேகர் சசி தரூர் அவர்களிடம் தோல்வி அடைந்திருக்கிறார். அஜய் மிஸ்ரா ஊபி மாநிலம் லக்கிம்பூர் தொகுதியில நடந்த தேர்தலில் வந்து இவர் வன்முறை தொடர்பா வந்து ஒரு சர்ச்சைக்குரிய வந்து வகையில சிக்கினவர். ஒன்றிய உள்துறை இணையமைச்சராக இருந்தவர். சமாஜ்வாதி கட்சியின் உத்கர்ஷ் சர்மா அவர்கள்ட்ட வந்து முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைந்திருக்கிறார். அதே போன்று தமிழகத்தை சேர்ந்தவர் எல் முருகன். இவர் ஏற்கனவே வந்து பார்த்தோமேனால் ராஜ்யசபா எம்பி ஆகி இருந்தாலுமே கூட மீ அவருக்கு நீலகிரி தொகுதியில் இருந்து போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. அங்கு திமுக அந்த முக்கிய நிர்வாகியை களமிறக்கியது. அதாவது ஆ ராசா அவர் முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தவர். அவர் ஆ ராசா அவர்களிடம் எல்முருகன் அவர்கள் தோற்றிருக்கிறார். அதே போன்று அர்ஜுன் முண்டா ஜார்க்கண்ட் குந்தி மக்களவை தொகுதியில் பழங்குடியின விவகாரத்துறை அமைச்சராக இருந்தவர். இவர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கலி காளிசரண் முண்டா அவரை விட ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. கைலாஷ் சௌத்ரி வந்து விவசாயம் நலத்துறை இணை அமைச்சராக இருந்தவர். இவர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் உம் உம்மடா அவர்களிடம் நான்கு புள்ளி பதினேழு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைந்திருக்காரு. ராவ் சாஹேப் தன்வே இவர் வந்து மகாராஷ்டிரா மாநிலம் ஜால்னா தொகுதியில களமிறங்கினவர். இவர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கல்யாண் காலேவிடம் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருக்கிறார். இது போன்று ஒரு பதிமூன்று அமைச்சர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். வரக்கூடிய ஏழாம் தேதி வந்து பார்த்தோமேனால் அனைத்து தேசிய ஜனநாயக கட்சியின் முதல்வர்கள் மற்றும் துணை முதல்வர்களின் அந்த ஆலோசனை கூட்டம் நடக்குது. எந்தெந்த தொகுதியில தோல்விட்டுறாங்க, அதற்கான காரணம் என்பது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி, ஜே பி நட்டா உள்ளிட்டோர்கள் நேரில் கேட்டறிய இருக்கின்றார்கள். கீதா.